Hey guys, welcome to my channel How to Apply Tamil. இன்றைக்கான வீடியோவில் irctc agent certificate வச்சிருக்க விஎல்இக்கெலாம் வந்து ஏஜென்ட் சர்டிஃபிகேட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த irctc ஏஜென்சி பொறுத்த வரைக்கும் விஎல்இஸ் நம்ம எல்லாருமே வந்து எடுத்து வச்சிருப்போம். அதே மாதிரி டிக்கெட் புக்கிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இந்த irctc வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து அவங்களோட ஏஜென்ட் சர்டிஃபிகேட் வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம csc க்கு எப்படி சர்டிஃபிகேட் வாங்குறோமோ அதே மாதிரி ஏஜென்சிக்கு தனியாக சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயரை பேஸ் பண்ணி வேரி ஆகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபினான்ஷியல் இயருக்கு இந்த மார்ச்சோட முடிஞ்சிடும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபினான்ஷியல் இயர் வந்து மார்ச்சுக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த சர்டிஃபிகேட்லையும் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயரை பேஸ் பண்ணி உங்களோட வேலிடிட்டி டேட் போட்டிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டேட் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். ஸோ இன்றைக்கான வீடியோவில் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஸ்டார்ட் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம ப்ரைவேஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து Digital Seva ஓப்பன் பண்ணிங்க. இந்த Digital Seva பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொசில்லா ஃபயர்ஃபாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஸோ டிஜிட்டல் சேவாவில் மேலே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போய்ட்டு irctc அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் வரும். irctc railway ticket booking, அப்புறம் irctc registration அப்புறம் ரெண்டு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் irctc registration அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஐஆர்சிடிசியோட அஃபிஷியல் பேஜ் வந்துடுவீங்க. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இது கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட சிஎஸ் ஐடி கொடுத்துருப்பாங்க, நேம் கொடுத்துருப்பாங்க, Email id கொடுத்துருப்பாங்க, VLE டைப் கொடுத்துருப்பாங்க, நெக்ஸ்ட் ஸ்டேட் கோட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா என்டர் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் irctc register பண்ணும்பொழுது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் தான் வந்து ஓடிபி வரும். அதாவது உங்களோட csc நம்பருக்கு ஓடிபி வராது. நீங்கள் irctc என்ன நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த ஓடிபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் டவுன்லோட் சர்டிஃபிகேட் கொடுத்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களோட அஃபிஷியல் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துடும். ஸோ அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. ஸோ என்டர் பண்ணிவிட்டு கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். ப்ரொசீடை கிளிக் பண்ணுங்கள். ப்ரொசீடை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா authorised rail e ticketing centre of C S C e governance service India private limited சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, அதாவது உங்களோட நேம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட அஃபிஷியல் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட irctc மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, Email id கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட irctc agent லாகினோட யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்துங்க. ஸோ படித்து பார்த்து நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வேலிடேட் டேட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வேலிடேட் டேட் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் எப்போ முடியுதோ அப்போ வந்து வேலிடேட் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து csc certificate வந்து எப்படி நம்ம ஷாப்பில் வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஐஆர்சிடிசியோட அஃபிஷியல் சர்டிஃபிகேட்டையும் நம்ம வந்து ஷாப்பில் வைக்கணும். ஸோ அதனால் விஎல்எஸ் எல்லாருமே வந்து டவுன்லோட் பண்ணி இது வந்து ஷாப்பில் வச்சுருங்க.
ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தகவல் தெரியாமல் இருக்கலாம். ஸோ உங்களுடைய ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.